தென் மாநிலங்களை பாஜக அரசு புறக்கணிக்கிறது என்ற குற்றச்சாட்டில் தொடங்கி வயநாட்டில் போட்டியிடுவது என தென்னிந்தியாவின் பக்கம் கவனத்தை செலுத்தி வருகிறார் ராகுல். அவரை தென்னிந்திய மக்கள் பிரதமராக்குவார்களா என அலசுகிறது இன்றைய தலையங்கம்.
வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த முழக்கம்தான் டெல்லியை பார்க்கும் தமிழர்களின் கண்ணோட்டமாக இருக்கிறது. இது கடந்த பத்து ஆண்டுகளாக கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற மற்ற திராவிட மாநிலங்களுக்கும் பரவிக்கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு சூழலில்தான் வடக்கை விட வளர்ச்சியில் முன்னணியில் இருக்கும் தென் மாநிலங்களுக்கு மத்திய அரசு போதிய கவனம் செலுத்துவதில்லை என்கிற குறையை அங்கீகரிக்க தொடங்கியிருக்கிறார் ராகுல் காந்தி. மாநில உரிமைகள் பேசியது தொடங்கி தென்னிந்தியாவில் இருக்கும் வயநாடு தொகுதியில் போட்டியிடுவது வரை தென்மாநில மக்களின் மனதை கவரவே ராகுல் இவற்றை செய்கிறார் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். ராகுலின் இந்த நடவடிக்கைகளை வட மாநிலங்களில் பலமாக இருக்கும் மோடியை தென்னகம் மூலம் வீழ்த்துவதற்கான அரசியல் யுக்தியாக மட்டும் சுருக்கிவிடலாமா, அல்லது இந்தியாவை ஒருங்கிணைக்கும் மாபெரும் கனவின் முதலடியாக பார்க்கலாமா என்பது எல்லாம் விவாதத்திற்கு உரியது. பாஜக பலமாக இருக்கும் கர்நாடகத்தில் மோதாமல் காங்கிரசுடனே சில இடங்களில் கூட்டணி அமைத்திருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியை எதிர்த்து ராகுல் போட்டியிடுவது சரியா என்கிற கேள்வி ஒருபுறம் எழுந்தாலும், தமிழ்நாடு, கர்நாடகா ஆகிய இரண்டு மாநிலங்களிலும் போட்டியிடுவதை தவிர்த்ததன் மூலம் காவிரி பிரச்சனையில் நடுநிலைத்தன்மை வகிக்க முடியும் என ராகுல் நினைத்திருக்கலாம் என்றும் யூகிக்கப்படுகிறது. ஆனால் அது நடுநிலைத்தன்மை அல்ல, பிரச்சனைகளை சந்திக்காமல் தப்பியோடும் செயல். ஆகவே இதுவே ராகுலுக்கு தென்னகத்தில் இருக்கும் செல்வாக்கை சரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த இடத்தில் ஏற்கனவே மோடி எதிர்ப்பில் முன்னணியில் இருக்கும் தென் மாநிலங்களை ராகுல் தேர்ந்தெடுத்தது ஒரு பாதுகாப்பான ஆட்டம் என்பது ஒரு பார்வை. அதேபோல் பாஜகவிற்கு இரண்டாயிரத்தி பதினான்கில் கைகொடுத்த வடமாநிலங்களில் சில இடங்களை அக்கட்சி இழக்கும் என்றும் அதை தென் மாநிலங்களில் சரிகட்டலாம் எனவும் மோடி போட்டிருக்கும் கணக்கை காலி செய்யவே தென்னக உரிமைகளை பேசுகிறார் ராகுல் என்றும் சொல்லப்படுகிறது.